வணக்கம் அன்பர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்கு அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்கனு நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த கருத்துக்களை எந்த விதத்துலேயும் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சனி திசை யாருக்கு யோகத்தை கொடுக்க போகிறது யாருக்கு அவயோகத்தை கொடுக்க போகிறது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் தொடர்ந்து நம்மளோட காணொலியை பார்த்துட்ருங்க இப்போ பார்த்தீங்கன்னா சனி திசை வந்து சனி சுக்கரன் ராகு புதன் போன்ற அணியை போ இந்த கிரகத்தின் அணியை சார்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறது செவ்வாய் குரு சந்திர சூரிய கேது அணிக்கு எதிர்மறையான அணியை சார்ந்த ஒரு கிரகமாக சனி வருகிறது சோ சனி வந்து எந்த ஒரு கிரகத்துக்கு அதி நட்பா வருகிறாரோ அந்த அந்த லக்னக்காரருக்கு நல்ல ஒரு பலனையும் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக வரை போகுது சனி வந்து பத்தொன்பது வருடங்கள் தசை காலம் இருக்க போகிறது சோ எந்த ஒரு தசை எந்த ஒரு லக்னத்துக்கு வந்து சனி ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா துலா லக்னம் ரிஷப லக்னம் அதாவது சுக்கரனின் லக்னக்காரர்களாகிய துலா லக்னம் லக்னத்துக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு லக் ஒரு ராசியாக ஒரு தசையாக பத்தொன்பது வருடங்கள் வரப்போகிறது அது நல்லா மிடில் பீரியடில் வரும் பொழுது நல்ல தொழில் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நல்ல கர்மாவை செய்து ஏன்னா சனியே பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் நம்ம கர்மா என்னென்ன கர்மா நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த கர்மாலாம் நம்ம செய்யக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில இருந்தாலும் வேலையை விட்டு நிறைய தொழில் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடியதுதான் சனி ஸோ சனி வந்து துலா லக்னம் ரிஷப் லக்னத்துலாம் வரும்பொழுது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக வருகிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் புதன் லக்னக்காரர்களாகிய கன்னி லக்னம் புதன் லக்னத்துக்கும் அருமையான ஒரு தசையாக வருகிறது அது கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள வரும்பொழுது நல்ல ஒரு தொழில் முய முயற்சி செய்து நல்ல ஒரு பெரிய லெவல்ல வரக்கூடிய ஒரு அம்சத்தை அந்த லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறது ஆனா வரக்கூடாத தசையாக கடக லக்னக்காரர்களுக்கும் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் ஒரு சுமாரான லக்னமாக தான் சுமாதான தான் அந்த பத்தொன்பது வருடம் என்று சொல்லப்படுகிற சனி திசை வரப்போகிறது யாருக்கு கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் ஏன்னா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாத ஒரு கிரகமாகியா சனி வருகிறார் ஒளி கிரகமாகிய சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருள் கிரகமாகிய சனி வந்து ஒத்து வராது நட்பு கிரகமாக இருக்காது அப்படிங்கிற காரணத்தினால சிம்பலக்னம் கடல் சனி திசை பத்தொன்பது வருடம் வரும் பொழுது ஒரு சுமாரான பலன்களை கொடுக்கிறார் சனி ஓரளவுக்கு திரிக்பலம் ஸ்தானபலம் திக்பலம் பெறும் பொழுது ஏழாம் இடத்துல திக்பலம் பெறுகிறார் ஆஹ் பாத்தீங்கன்னா துலாம்ல உச்சம் பெறுகிறார் மேஷத்துல நீச்சம் பெறுகிறார் ஸோ எந்த மாதிரி ஒரு பலத்தில் இருக்கிறார் பொறுத்து நம்ம பலங்கள் எடுத்துக்கலாம் மற்றபடி செவ்வாய் லக்னக்காரர்களாகிய லக்னம் மேஷ லக்னத்துக்கு சனி ஒரு மிகவும் சுமாரான தசையாக லக்னத்துக்கு ஒரு அதி நட்போ கிரகமாக இல்லாமல் ஒரு பகைப்பெற்ற கிரகமாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாத ஒரு காரணத்தினால விருச்சக லக்கணத்துக்கும் மேசலக்கணத்துக்கும் ஒரு சுமாரான பலர்களை தான் கொடுப்பார் அதே சமயத்துல தனுசு லக்னம் மீன லக்னம் என்று சொல்லப்படுகிற குரு லக்னக்காரர்களுக்கு தனஸ்தானாதிபதியாகவும் லாவஸ்தானாதிபதியும் வருவதனால தன விஷயத்துல ஒரு நல்ல ஒரு இயன்ற குறைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கொடுக்கக்கூடியது ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட் சொத்து விஷயங்கள் அதுல கொஞ்சம் கொடுப்பார் ஸ்தானபலம் திர்பலம் திக்பலம் பெறும்பொழுது நல்ல பலனை கொடுப்பார் என்று நம்ம எதிர்பார்க்கலாம் அதே சமயத்துல சனி லக்னக்காரர்களாகிய மகர லக்னம் கும்ப லக்னக்காரர்களுக்கே சனி திசை வரும் பொழுது லக்னாதிபதியாக செயல்பட்டு ஓரளவுக்கு வாழ்க்கையில அவரை நிலைநிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அம்சத்தையும் பலாபலங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தசைகளாக சனி திசை வரும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இப்போ சனியே பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கர்மகாரங்கிறதுனால சனி திசை வரும்போது அதிக உழைக்க வேண்டியதாக இருக்கும் நம்ம என்ன ஒரு கர்மா செய்ததற்காக இந்த பிறவி எடுத்தோமோ எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும் வேலையில் இருக்கிறவங்க வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுவாங்க அல்லது வீட்டில் சும்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ண அமைப்பாங்க ஏதோ ஒன்று பண்ண அமைப்பாங்க அது மாதிரி கர்மத்தை கர்மவை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக சனி இருக்கிறனால சனி திசை வரும் பொழுது நம்மளுடைய பிறவி பயனை பெறக்கூடிய எல்லா அம்சத்தையும் நம்ம பண்ண வைப்பார் இப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும் குறிப்பாக வந்து சனியின் நட்பு லக்னமாகிய துலாம் லக்னம் ரிஷப லக்னம் மிதன லக்னம் கன்னி லக்னத்துக்கு சனி திசை வருவது வந்து அது குறிப்பாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளே வரும்பொழுது ஒரு அருமையான ஒரு யோக ஜாதகமாக அமையுது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஸோ சனி திசை யாருக்கு எப்படி கொடுப்பாருன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம் மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்